தைமஸ் கிளாண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. நம்மளோட ஹார்ட்டுக்கு ஏரியாவுக்கு கொஞ்சம் மேல இருக்குதான் இந்த தைமஸ் கிளாண்ட் அப்படின்னு. இதுதான் வந்து இம்யூனிட்டியை வந்து டெவலப் பண்ணக்கூடிய சில செக்ரீஷன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியது. டி செல்ஸ் அப்படின்னு எல்லாம் ரிலீஸ் பண்ணுவோம். இது வந்து இம்யூனிட்டியை நல்லா நமக்கு பாடியில ரிலாக்ஸ் டெவலப் பண்ணும். அடுத்த சைடு என்வாயரன்மெண்ட்லயும் நம்ம ரொம்ப டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டோம் இல்லையா? நம்ம மற்ற சு சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டனால இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் நிறைய வந்துருச்சு, ஓசோன்ல ஹோல் விழுந்தனால ஹீட் ரொம்ப ஆயிடுச்சு, பூமி தட்பவெப்ப நிலையெல்லாம் பயங்கரமா கூடிட்டு வருது, புது புது நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு எது நம்மளை கொண்டு வருது? தியானம் தான் நம்மளை வந்து ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு கொண்டு வருது. எப்படி கொண்டு வருது அப்படின்னா, நம்ம அந்த எவ்ரி டைம் நம்ம சுவாசத்துல கவனத்தை தியானத்து மூலமா திருப்பும் போது திருப்பும் போது அப்படியே உள்ள வந்துருது. நம்ம எண்ணங்கள்லாம் குறைஞ்சு நம்மளை வந்து இந்த நிமிஷத்துல நம்ம எப்படி இருக்கோம், இந்த வயசை வந்து எப்படி குறைக்கிறது. ஒரு சைடு வந்து லாஞ்சிவிட்டி, இன்னொரு சைடு என்ன ரிசர்ச் பண்ணியிருக்காங்க Meditation ல அப்படின்னா, எபிஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடியை பார்த்துருக்காங்க. எப்படி தியானம் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் போய் நம்ம டிஎன்ஏ லெவலுக்கு அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க ஸ்டடி பண்ண. ஸோ நம்ம எல்லாருமே யோகாவை தொடர்ந்து செய்யலாம். அந்த யோகாவோட சேர்ந்து தியானம், தியானமும் ரொம்ப, தியானம் is part of யோகான்னு சொல்லலாம், இல்ல யோகா is part of தியானம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ யோகா வந்து ரொம்ப ஹோல்சமானது. அது வந்து எல்லாருமே செய்யலாம், எந்த வயசானவங்களும் செய்யலாம். அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இந்த வாரம் பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ். ஏன்னா நம்ம நல்ல நேத்தே நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா, physical quotient, emotional quotient, spiritual quotient, இதெல்லாம் வந்து நம்ம இனி தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். இது வந்து கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல விளைவுகளை கொண்டு வரும் நம்ம வாழ்க்கையில. நம்ம பார்த்தோம் இல்லையா, மனம் ரீதியா, உடல் ரீதியா, ஆன்மா ரீதியா, உறவுகள் ரீதியா, எல்லா விதத்திலையும் நல்ல நல்ல பயன்கள் கொண்டு வரும். ஸோ போன வாரம் நம்ம கொஞ்சம் ஜென்ரலா டச் பண்ணோம், மேலோட்டமா பார்த்தோம். ஆனா இந்த வாரம் இனி அடுத்த வாரம் எல்லாம் பண்ணா கொஞ்சம் ஆழ்ந்து போக போறோம் ஒவ்வொரு டாபிக்லயும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீக வளர்ச்சியில சரி தவறுங்கிறது எதுவுமே கிடையாது, எல்லாமே ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவத்தை நம்ம எப்படி ஏற்றுக்கொள்றோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம் இங்க. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அகைன் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டே. ஸோ இன்னைக்கும் வந்து நம்ம ஒரு சின்ன டாபிக் எடுப்போம். இது வந்து நேத்து நம்ம பேசின டாபிக்கோட தொடர்ச்சி தான் இது. பிரீஃபா நம்ம அதை பத்தி போதும், ஏன்னா அது வந்து இன்னும் ரொம்ப ஆழ்ந்த கருத்துக்கள்லாம் அதுல இருக்கு, பல ஆராய்ச்சிகள் அதுல பண்ணியிருக்கு. நம்ம மேலோட்டமா பார்த்துட்டு இனி வர வர ஒவ்வொரு நாளா அதை பத்தி இன்னும் விளக்கங்கள் உங்களுக்கு புரிய வரும். ஸோ இன்னைக்கு டாபிக் என்ன அப்படின்னா, தியானம் உடைய பல அனுபவங்கள் பார்த்தோம். ஆனா தியானம் வந்து நம்மளை எப்படி நம்மளோட இம்யூன் சிஸ்டம் கூட அது வந்து அஃபெக்ட் பண்ணுது, அதுக்கப்புறம் நம்ம எப்படி இளமையா வச்சுக்கக்கூடியது, அதுக்கப்புறம் நம் லாஞ்சிவிட்டி, லாஞ்சிவிட்டின்னு சொல்றாங்களே, நம்ம வாழ்க்கையை ரொம்ப நாள் நீடிச்சு வாழக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கூட இந்த தியானத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தைமஸ் கிளாண்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நம்மளோட ஹார்ட்டுக்கு ஏரியாவுக்கு கொஞ்சம் மேல இருக்குதான் இந்த தைமஸ் கிளாண்ட் அப்படின்னு. இதுதான் வந்து இம்யூனிட்டியை வந்து டெவலப் பண்ணக்கூடிய சில செக்ரீஷன்ஸ் எல்லாம் பண்ணக்கூடியது. டி செல்ஸ் அப்படின்னு எல்லாம் ரிலீஸ் பண்ணுவோம். இது வந்து இம்யூனிட்டியை நல்லா நமக்கு பாடியில ரிலாக்ஸ் டெவலப் பண்ணும். அப்போ இந்த ஹார்ட் சக்கராவை சுத்தி நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்ம தியானம் செய்யும் போது இந்த கிளாண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகி அது ரிலீஸ் பண்ணக்கூடிய அந்த ஹார்மோன்ஸ், கெமிக்கல்ஸ், அந்த இதெல்லாம் நமக்கு வந்து எதிர்ப்பு சக்தி உடம்புல வந்து நல்லா கொண்டு வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆராய்ச்சி மூலமா இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம நிறைய விஷயத்துல இன்னைக்கு நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல வந்து எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு. அது main as we discussed, stress மூலமா நம்ம எல்லாருக்குமே எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முந்தி காலத்துல எல்லாம் அவங்க உணவு முறை, அவங்க வாழ்க்கை முறை எல்லாமே வந்து இயற்கையோடு ஒன்றி இருந்தது. காலையில ரொம்ப நேரத்துல எந்திரிச்சிருவாங்க. சாப்பாடு பாத்தீங்கன்னா நல்ல கார்போஹைட்ரேட்ஸும் இருக்கும், புரோட்டீன்ஸும் இருக்கும். காலையில நல்லா ஹெவியா அந்த மில்லட் பேஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சம் மிளகா அதுவும் வச்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரோபயோட்டிக்ஸ் டைஜஷனுக்காக என்ன செய்வாங்க, பழைய கஞ்சி அந்த நீர் நல்லா குடிப்பாங்க. காலையில நல்லா ஹெவியா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபுல் டே பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஹெவியா இருக்கும். அதுல அதை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாடி சிஸ்டம் வந்து கம்ப்ளீட்டா கிளென்ஸ் ஆகி அப்புறம் ஈவினிங் திருப்பி ஒரு நல்ல நியூட்ரிஷியஸ் டயட் சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ஹெல்த்தோ ஸ்ட்ரெஸ்ஸோ அவங்களுக்கு கம்மியா இருந்துச்சு. பிசிக்கல் ஒர்க் அவுட் அவ்வளோ செய்யும் போது என்ன ஆகுது, நிறைய நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆயிடுது. இன்னைக்கு நமக்கு பிசிக்கல் ஒர்க் அவுட் எல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்மளா ஒரு ஜிம்மை தேடி போய் நம்ம ஸ்பெசிஃபிக்கா ஒரு பண்றோம். அதுவும் இப்பெல்லாம் நல்ல ட்ரெயினர் வச்சு எல்லாம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் எல்லாம் வந்துருச்சு. அதே லேடிஸ்க்கும் அந்த காலத்து சிஸ்டம் வேற இல்லையா? ஆட்டாங்கல் இருந்துச்சு, அம்மிக்கல் இருந்துச்சு, குடத்தை தூக்கி தண்ணி கொண்டு வரணும். All this heavy work ladies were also doing. இன்னைக்கு வந்து நம்ம வெயிட் லிஃப்டிங் பண்றோம், அப்புறம் ட்ரெட்மில் பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி மசில்ஸ் ஸ்ட்ரெங்தனிங், அந்த எலாஸ்டிக் பேண்டை வச்சு இழுத்து இழுத்து இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அது எத்தனை பேர் பண்றாங்க? முந்தைய வந்து யதார்த்தமா நம்ம லைஃப் ஸ்டைல்ல அதெல்லாம் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அதுன்னு தனியா அதுக்குன்னு ஒரு எஃபர்ட் எடுக்கணும். அது எத்தனை பேர் அந்த எஃபர்ட் எடுக்கிறாங்க? ஸோ அதனால பேசிக்லி என்ன ஆயிடுச்சு, நம்மளோட இம்யூன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா குறைய வந்து now we are exposed to lot of diseases. Not only this immune system ஒரு பக்கம் குறைஞ்சிருச்சு, அடுத்த சைடு என்வாயரன்மெண்ட்லயும் நம்ம ரொம்ப டேமேஜ் கிரியேட் பண்ணிட்டோம் இல்லையா? நம்ம மற்ற சு சுற்றுச்சூழல் ரொம்ப பாதிப்பு ஏற்பட்டனால இந்த அல்ட்ரா வயலட் ரேஸ் நிறைய வந்துருச்சு, ஓசோன்ல ஹோல் விழுந்தனால ஹீட் ரொம்ப ஆயிடுச்சு, பூமி தட்பவெப்ப நிலையெல்லாம் பயங்கரமா கூடிட்டு வருது, புது புது நோய்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரெண்டு பக்கமும் நமக்கு அட்டாக். இந்த மத்தளம் சொல்லுவாங்களா, ரெண்டு பக்கம் அடி விழும் அப்படின்னு சொல்லி. ஆனா மத்தளம் என்னமோ மியூசிக் கிரியேட் பண்றது, நமக்கு அப்படி இல்லை. நம்ம வந்து அபஸ்வரம் தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு, ஸ்வரமா ஒண்ணும் வரமாட்டேங்குது இல்லையா? அதனால இன்னைக்கு நம்ம வந்து ரெண்டு பக்கமும் we have to take care. பிசிக்கலாவும் நம்ம பாத்துக்கணும், நம்ம சுற்றுச்சூழல்ல வர இந்த பிரச்சனைகளையும் இருக்கனால நம்ம இன்னும் எக்ஸலண்டா நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை நம்ம கூட்டிக்கணும். நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, ரெசிலியன்ஸ், சகிப்புத்தன்மை, எப்படி நம்ம இதை ஏற்றுக்கொள்றது, அதை நம்ம கூட்டிக்கணும். அதை கூட்டிக்கணும் அப்படின்னா அந்த இம்யூனிட்டி சிஸ்டம் டெவலப் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா தியானம் தினமும் பண்ணணும். இது ரொம்ப ஈஸி தானே நம்ம எல்லாருக்கும். நம்ம பெருசா எஃபெக்ட் எஃபர்ட் எடுக்க வேண்டாம். நம்ம போய் ஒரு ஜிம்ஸ் இன்ஸ்ட்ரக்டர், ஒரு ட்ரெயினரு, ஒரு இடம், இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். அஃப்கோர்ஸ் அது ஒரு பக்கம் நீங்க பண்ணுங்க, பண்ண வேண்டாம்னு இல்லை. பட் அதுக்கெல்லாம் பல மடங்கு கூட நம்ம நமக்கு வந்து பெனிஃபிட் தருது இந்த தியான முறை அப்படின்னு. அஃப்கோர்ஸ் நிறைய ரிசர்ச், சாரா லாசர்னு சொல்லி ஒருத்தவங்க, ஒரு இது சைக்காலஜிஸ்ட், நியூராலஜிஸ்ட் நினைக்கிறேன், அவங்க வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு மேரத்தான்ல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு சொல்றதுக்காக பயங்கர எஃபோர்ட் எடுத்திருந்தாங்களாம். நிறைய எஃபோர்ட் எடுத்து ஓவர் ட்ரைனிங் பண்ணி கடைசியில அந்த ஜஸ்ட் பிஃபோர் the marathon அவங்களால அந்த மேரத்தான் ஓட முடியாத அளவுக்கு அவங்க பாடியில ஒரு டேமேஜ் ஆகி போச்சு. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆகி நிறைய ட்ரீட்மெண்ட் எல்லாம் எடுக்க போனாங்க. அப்போ கடைசியில ஓரளவுக்கு கியூர் ஆச்சு. But she was guided to go to a yoga instructor. அப்போ யோகா போய் பண்ணி அதுல தியானம், அதுக்கப்புறம் பிசிக்கல் எக்ஸசைஸ், ஹத யோகா, அந்த பிராணாயாமா எல்லாம் செஞ்சதுக்கப்புறம் அவங்களாலே நம்ப முடியல நமக்கு இப்படி ஒரு சேஞ்சஸ் ஏற்பட்டுச்சு. ஏன்னா அவங்க வந்து மெடிக்கல் ரீதியா, சயின்டிபிக் ரீதியா அவங்க உடம்பு எப்படி வேலை பார்க்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா அதையும் மீறி இந்த யோகா தியானம் எல்லாம் நம்மளை கியூர் பண்ணிருச்சு அப்படின்னு உடனே அவங்களுக்குள்ள ஒரு ஒரு பயங்கரமான ஒரு இது வந்துருச்சு. என்ன, எப்படி இது எப்படி நடக்குது, how can it be possible? அவங்க இந்த பெர்ஸ்பெக்டிவை நினைச்சே பார்க்கல. நம்மளோட ஈஸ்டர்ன் வேர்ல்ட்ல நமக்கு யோகா தியானம் எல்லாம் ஏற்கனவே யோகிகள் ரிஷிகள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க வெஸ்டர்ன் வேர்ல்ட்ல இதை பத்தி கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா ரிசல்ட் தெரியுது, சரியா? ரிசல்ட் தெரியுது, இதை கேள்விப்பட்டதே என்னடா அப்படின்னு சொல்லி உடனே அதுக்குள்ள நிறைய நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பெரிமெண்ட் அதாவது ஒரு குரூப்புக்கு இந்த தியானம், யோகா, பிராணாயாமா எல்லாம் கொடுத்துட்டு ஒரு குரூப்புக்கு அதை கொடுக்காமலே வச்சு அந்த மாதிரி பண்ணி she has discovered that இந்த தியானம் இதெல்லாம் கண்டிப்பா நம்ம நியூராலஜிக்கல் சிஸ்டம் எஃபெக்ட் பண்ணுது, நம்மளோட ஹார்மோன்ஸ் எஃபெக்ட் பண்ணுது, இதனால நம்ம இம்யூனிட்டி இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத ரொம்ப ரொம்ப அழகா அவங்க கண்டுபிடிச்சு தியரட்டிக்கலாவும் பார்த்து ப்ராக்டிக்கலா பார்த்து ஆராய்ச்சி மூலமா பார்த்து அவங்கெல்லாம் ஜேர்னல் இந்த மாதிரி ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாம் சப்மிட் பண்ணியிருக்காங்க. நீங்க கூட நெட்ல போய் தேடி பார்க்கலாம், சாரா லாசர் அப்படின்னு சொல்லி எஸ்ஏஆர்ஏஹெச் அப்படின்னு அவங்களுடைய கண்டுபிடிப்புகளை பத்தி நீங்க நிதானமா போய் நெட்ல போய் ப்ரௌஸ் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். இது மாதிரி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சி பூர்வமா ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி லாஞ்சிவிட்டி, யாருக்கு தான் லாஞ்சிவிட்டி வேண்டாம் இல்லையா? எல்லாரும் ரொம்ப நாள் ரொம்ப காலம் வாழணும்னு ஆசை அப்படியா? அந்த காலத்துல ஆஹ் போய் தியானம் பண்ணி பல வருஷம் வாழ்வாங்களாம். ஆஹ் அப்புறம் இது வரம் எல்லாம் கேட்பாங்களாம், பதினாறு வயசுதான் எனக்கு இருக்கணும் அப்படின்லாம் வரம் கேட்ட கதையெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நல்ல நீண்ட நாள் வாழணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. நேற்று நம்ம அதையும் டிஸ்கஸ் பண்ணோம். ஆல்கமிஸ்ட், தி ஆல்கமிஸ்ட் அப்படின்னு ஒரு புக் இருக்கு, பாலோ கோலோ அப்படின்னு அவருடைய ஆத்தர் இருக்காரு. ரெண்டாவது இந்த டாக்டர் ஜோ டிஸ்பென்சாவோட பிளசிபோன்னு ஒரு புஸ்தகம் இருக்கு. அந்த புஸ்தகத்தை கூட நீங்க எல்லாரும் வாங்கி படிக்கலாம். அதுலயும் எப்படி வந்து ஆஹ் ரெண்டு பேரை எப்படி நல்லா ரெண்டு குரூப்ஸ் ஆஃப் பீப்புள் மேல எப்படி எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி எப்படி ஆராய்ச்சி பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ஆஹ் நம்ம தியானம் பண்ணா நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு, பண்ணாம இருந்தா எப்படி இருக்கு, நம்ம மனசு வந்து எவ்வளவு சைக்கலாஜிக்கலா we are affected அப்படிங்கிறதெல்லாம் அழகா காமிச்சிருக்காங்க இந்த மாதிரி புஸ்தகங்கள்ல. நீங்க அதெல்லாம் எடுத்து படிக்கலாம். தமிழ்ல கூட டிரான்ஸ்லேஷன்ஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த பிளசிபோ டாக்டர் ஜோ டிஸ்பென்சா அதெல்லாம் படிங்க. அதுக்கப்புறம் மைண்ட் டு மேட்டர் அப்படின்னு சொல்லி டாசன் சர்ச் அப்படின்னு அவருடைய புஸ்தகம் இருக்கு. அதுலயும் எப்படி நம்ம எண்ணங்கள் எப்படி இருக்கோ அது வந்து இந்த பிசிக்கல் அதை எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகுது அப்படிங்கிறதையும் அவர் அவ்வளோ அழகா காமிச்சிருப்பாரு. ஸோ லாஞ்சிவிட்டியும் அதே மாதிரிதான். நம்ம ஜாப்பனீஸ் நம்ம நேற்று பேசினோம்ல, அவங்களுக்கெல்லாம் லாஞ்சிவிட்டி ரொம்ப இருந்துச்சு. அதாவது நூறு வயசு, நூத்தி இருபது வயசு. இன்ஃபேக்ட் அகைன் நீங்க இன்டர்நெட்ல போய் நீங்க பாருங்க, ஜாப்பனீஸ் குரூப்ஸ் ஆஃப் லேடிஸ் ஒரு ஒருத்தர் வந்து இன்டர்வியூ பண்ணியிருப்பாரு, அழகா இருந்துச்சு. அன்னைக்கு நான் ஒரு யூடியூப் போஸ்ட் பார்த்தேன். ஒரு பர்சன் நம்ம தமிழன் தான் போய் இன்டர்வியூ பண்றாரு. ஒரு பஞ்ச் ஆஃப் லேடிஸ் வந்து குரூப்பா நின்று கலகலான்னு ரொம்ப சியர்ஃபுல்லா பேசிட்டு இருக்காங்க. அவர் போய் அவர் ஒவ்வொருத்தரையும் இன்டர்வியூ பண்ணி உங்க பேர் என்ன, உங்க வயசு என்னன்னு கேட்டா ஒவ்வொருத்தரும் சொல்றாங்க எனக்கு நூத்தி அஞ்சு வயசு, நூத்தி எட்டு வயசு அப்படி சொல்றாங்க. ஸோ எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, எப்படி நம்ம நம்மலாம் இப்போ ஒரு கிளப் மீட்டிங் அப்படி போய் ஒரு இடத்துல உட்காந்து ஜாலியா ஒரு காஃபி கீஃபி சாப்பிட்டுட்டு பேசி டிஸ்கஸ் பண்றோமோ, இந்த லேடிஸ் அந்த ஏஜ்ல அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. So it was very surprising. அவங்களுக்குள்ள இருந்த உற்சாகம், ஆஹ் அவங்களுக்குள்ள இருந்த அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அந்த என்ன சொல்றது தேஜஸ், வைட்டாலிட்டி, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஸோ அதுலயும் நீங்க பாத்தீங்கன்னா இக்கிகாயின்னு ஒரு புக்கு, அந்த ஜாப்பனீஸ் புக் ஒன்று நீங்க படிச்சு பார்க்கலாம், ஹெக்டர் கிராஷியன் எழுதியிருக்காரு. அதுல வந்து இந்த இக்கிகாய்னா மெயின் பர்பஸ் ஆஃப் லைஃப் நமக்கு தெரியணும், நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறத பத்தி அதுல சொல்லியிருப்பாங்க. How we can celebrate life, இந்த க்ஷணத்துல நம்ம வாழ்ந்தா எவ்வளவு அழகா நம்ம வாழ்க்கை போகும் அப்படிங்கிறது. முக்கியமா நம்ம பார்த்தோம்ல, நம்ம எண்ணங்கள் வந்து எந்த நேரம் பார்த்தாலும் கடந்த காலத்தை பத்தியோ வருங்காலத்தை பத்தியோ ஓயாம இப்படி இப்படி ஊசலாடிக்கிட்டே இருக்கும். அவன் அன்னைக்கு அப்படி சொன்னா, அன்னைக்கு அப்படி ஆயிப்போச்சு, எதனால நான் இந்த வேலையை பண்ணேன், எதனால எனக்கு இது ஆச்சு அப்படின்னு ஒன்னா கடந்த கால பத்தி கவலைப்படுறோம், இல்ல கடந்த காலத்துல ஏன் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி வருத்தப்படுறோம், இல்ல எதிர்காலத்தை பத்தி ஐயோ எப்படி ஆகுமோ என்ன ஆகுமோ, இந்த பிரச்சனை நான் எப்படி சால்வ், இந்த கல்யாணத்துக்கு நான் எப்படி பணம் சேர்ப்பேன், இதை எப்படி நடத்துவேன், ஃபியூச்சர். ஸோ என்ன சொல்றாங்க, past is like a cancelled cheque, future is like a promissory note, present is like hot cash in hands. So நமக்கு ஹாட் கேஷ் வேணுமா, கேன்சல் செக் வேணுமா, ப்ராமிசரி நோட் வேணும், எது வேணும்? ஹாட் கேஷ் தானே வேணும், அதை தானே உடனே ஸ்பெண்ட் பண்ணி உடனே ஹாப்பியா இருக்கலாம். ஸோ அது மாதிரி நீங்க நினைச்சு you should keep your thoughts everything in the present moment. Present மொமெண்ட்டுக்கு எது நம்மளை கொண்டு வருது? தியானம் தான் நம்மளை வந்து ப்ரெசன்ட் மொமெண்ட்டுக்கு கொண்டு வருது. எப்படி கொண்டு வருது அப்படின்னா, நம்ம அந்த எவ்ரி டைம் நம்ம சுவாசத்துல கவனத்தை தியானத்து மூலமா திருப்பும் போது திருப்பும் போது அப்படியே உள்ள வந்துருது. நம்ம எண்ணங்கள்லாம் குறைஞ்சு நம்மளை வந்து இந்த நிமிஷத்துல நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறது அந்த மைண்ட்ஃபுல்னஸ். இந்த டாபிக்கும் நம்ம இந்த வாரம் பேசுவோம். அதான் it will give our positive words. கண்டிப்பா நம்ம கையில வந்து ஆஹ் என்ன இந்த க்ஷணத்துல இருக்கோ, bird in hand is equal to is better than two birds in the bush அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம கையில ஒரு பேர்டு இருந்தா that is more valuable than having two birds in the bush. புஷ்ல இருக்கிறது நம்மளால பிடிக்க முடியுமா? இல்ல இல்ல, நம்ம கையில இருக்கிறது தான். ஸோ இன்னைக்கு நம்ம கையில நமக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல குடும்பம் இருக்கு, I have a roof over my head, I have a job, I have food to eat, I have clothes to wear. இதுவே எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இல்லையா? ஔவையார் என்ன சொல்றாரு? அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்றாரு. இந்த மனுஷனா நம்ம பிறந்திருக்கிறதே எவ்வளவு பெரிய அஹ் பாக்கியம் இன்னைக்கு அப்படின்னா, அதனினும் அரிது இந்த கூன் குருடு செவிடு இருந்து இன்றி பிறப்பதும் அரிது. சோ இந்த மாதிரி நமக்கு ஒரு நல்ல பிசிக்கல் கண்ணு நல்லா தெரியுது, காது நல்லா கேக்குது, நம்மளால நடக்க முடியுது, இதுவே நமக்கெல்லாம் எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? சோ இந்த பாக்கியத்தெல்லாம் நம்ம நினைச்சு கடந்ததை மறந்துட்டு ஃபியூச்சரை பத்தி கவலைப்படாம இந்த க்ஷணத்துல சந்தோஷமா நம்ம இருக்கிற வழியே நம்ம பார்த்தோம். நம்ம பார்க்கும் போதே அதுதான் மெயின் பர்பஸ் ஆஃப் லைஃப். இன்னைக்கு நம்ம லைஃப்ல நம்மளால எவ்வளவு திருப்தியா இருக்க முடியும், அடுத்தவங்களுக்கு நம்மளால என்ன சே சேவை செய்ய முடியும். சேவைங்கிறது என்னது? நம்ம ஒண்ணும் பெருசா சம்பாத்தியம் பண்ணி பெரிய டொனேஷன் எல்லாம் கொடுக்கணும்னு கிடையாது. ஒருத்தரை பார்த்து அன்பா ஒரு புன்னகை, ஒரு ஸ்மைல் கொடுத்தாலே அது ஒரு பெரிய சேவை. ஒரு கம்பேஷன், ஒரு கைண்ட்னஸ், மத்தவங்களுக்கு அவங்களோட கஷ்டத்தை அறிஞ்சு அதுக்கேத்த மாதிரி நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சின்ன சின்னமா நம்ம பண்ண பண்ண, அந்த சேவை நம்ம பண்ண பண்ண நமக்குள்ள நம்மளுடைய பர்பஸ் ஆஃப் லைஃபை நம்ம மீட் பண்றோம். அவ்வளவுதான். Once you meet your purpose of life, you are so happy. அந்த ஹாப்பினஸ் கூட கூட என்ன ஆகும், நம்ம ஸ்ட்ரெஸ் லெவல் குறைய குறைய கண்டிப்பா நம்ம லாஞ்சிவிட்டி கூடும். இதுக்கு எல்லாம் உறுதுணையா இருக்கிறது தியானம் அப்படிங்கிறதான் சொல்றாங்க. இந்த வயசை வந்து எப்படி குறைக்கிறது, ஒரு சைடு வந்து லாஞ்சிவிட்டி, இன்னொரு சைடு என்ன ரிசர்ச் பண்ணிருக்காங்க Meditation ல அப்படின்னா, எபிஜெனட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீல்ட் ஆஃப் ஸ்டடியை பார்த்துருக்காங்க. எப்படி தியானம் பண்ணும்போது நம்மளுடைய எண்ணங்கள் போய் நம்ம டிஎன்ஏ லெவலுக்கு அதை அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த டோலமெரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது அந்த குரோமோசோம்ல வந்து அந்த எண்டில் ஒரு சின்ன கேப் மாதிரி இருக்குமா. அது வந்து நாள் யதார்த்தமா இருக்கவங்களுக்கு, தியானம் எல்லாம் பண்ணாம இருக்கவங்களுக்கு அது வந்து அந்த அந்த லெங்த் ஆஃப் the டோலமெரஸ் வந்து குறைஞ்சிட்டே வரும், அந்த கேப்பும் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா தியானம் செய்ய செய்ய அதை வந்து அகெயின் குரூப் ஆஃப் பீப்புள் மேல ஸ்டடி பண்ணியிருக்காங்க. தியானம் பண்ணவங்களுடைய டிஎன்ஏ ஸ்டடி பண்ணியிருக்காங்க, பண்ணாதவங்களோட ஸ்டடி பண்ணும்போது பார்த்துருக்காங்க இந்த டோலமரஸ்ங்கிறது வளர்ந்துட்டே போயிருக்கு தியானம் பண்றவங்களுக்கு. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு ஆஹ் அந்த ஜீன்ஸ் டிஎன்ஏ அளவுக்கு நம்ம கிட்ட இருக்க லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அது இது எல்லாத்தையுமே மாத்தக்கூடிய ஒரு பவர் தியானத்துக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சி பூர்வமா அறிவியல் பூர்வமா கண்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இளமை, நம்ம எல்லாரும் இளமையா இருக்கணும், பிசிக்கலா பார்க்க நல்லா இளமையா இருக்கணும் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஆன்மா தான் அப்படி இல்லையா, ஒரு ஆசை சாரி. அப்போ இன்னைக்கு நம்ம அதுக்காக என்னெல்லாம் பண்றோம்? இந்த கெமிக்கல்ஸா இருக்கக்கூடிய அத்தனை பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்றோம்ல. ஒரு லிப் பாமு, ஒரு ஃபேஸ் பாமு, ஒரு ஹேண்ட் வாஷு, ஒரு பாடி வாஷு, ஒரு ஃபேஸ் பேக்கு, அப்படி இப்படி ஏகப்பட்ட விஷயம் எக்ஸ்டர்னலா நம்ம வாங்கி நம்ம உடம்பு ஃபுல்லா கெமிக்கல்ஸா அப்ளை பண்ணியிருக்கோம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இவ்வளவு கெமிக்கல்ஸ் எடுத்து நம்ம உடம்பு பூரா அப்ளை பண்ணா என்ன ஆகும்? இன்னைக்கு நிலைமை அப்படிதான் இருக்கு. அந்த அத்தனை கெமிக்கல்ஸ் நம்ம அப்ளை பண்றதுனாலதான் இந்த ஸ்கின் கேன்சரு, அந்த ஸ்கின்ல என்னென்ன அப்ளை பண்றோமோ அது இம்மீடியட்டா பாடி அப்சர்வ் பண்ணிடுது. அப்போ அது பிளட் சிஸ்டம்குள்ள போகுது. அப்ப சாப்பிடுற ரீதியும் நம்ம அத்தனை கெமிக்கல்ஸ் சாப்பிடுறோம், உடம்பு ரீதியா இந்த அப்ளை பண்ற மூலியமும் அவ்வளோ கெமிக்கல்ஸ் நமக்கு உள்ள போகுது. இப்படி ஆகும்போது எப்படி நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம இளமையா இருக்கலாம்னு சொல்லி? ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி, ஒரு ஃபேர் க்ளோன்னு போட்டா அது வந்துருமா? க்ளோ க்ளோங்கிறது beauty is seen in from the inside இல்லையா? உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு ஒரு தேஜஸ் வரணும். அந்த தேஜஸ் வந்து தியானம் தான் கொடுக்கும். அந்த தேஜஸ் எப்படி வரும் அப்படின்னா நம்ம தியானம் செய்ய செய்ய ஆஹ் நமக்குள்ள வந்து நேத்து நம்ம பேசணும் இல்லையா, அந்த ஸ்கின்ல வந்து கொலாஜன் ஒண்ணு இருக்கு, அப்புறம் எலாஸ்டிசின் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஸோ நம்ம தியானம் செய்யும் போது அந்த கார்டிசால் தான் நம்ம ஸ்கின்னுக்கு கீழே இந்த கொலாஜன், எலாஸ்டிசின் இதெல்லாம் நமக்கு கொடுக்குது. ஸோ நம்ம கார்டிசால் ஸ்ட்ரெஸ் டைம் நேற்று பேசணும்ல, ஸ்ட்ரெஸ் வரும்போது கார்டிசால் நிறைய செக்ரேட் ஆகுது. அந்த கார்டிசால் நிறைய செக்ரேட் ஆகும்போது அது ஃபுல்லா மற்ற இந்த நம்ம ஓடுறதுக்கு உண்டானது, ஃபைட் பண்றதுக்கு உண்டானது, இதெல்லாம் வந்து இதுக்கு போய் யூஸ் ஆகுதே ஒழிய நம்ம ஸ்கின்னுக்கு கொடுக்க வேண்டிய அந்த எலாஸ்டிசின், கொலாஜன் இதெல்லாம் கொடுக்கறது குறைச்சிருது. அப்ப எவ்வளவு பெரிய பாதிப்பு நமக்கு நடந்துட்டே இருக்கு பாத்தீங்களா? நம்ம வந்து கான்ஸ்டன்ட்லி ஸ்ட்ரெஸ்ல இருக்கோம், கான்ஸ்டன்ட்லி ஹை கொலஸ்ட்ரால் இருக்கு. இந்த கொலஸ்ட்ரால் பூரா எங்க போகுது? நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை சமாளிக்கவே போகுது. மற்ற இடங்களுக்கு கொடுக்க வேண்டிய நல்ல டைஜஷனுக்கு கொடுக்க வேண்டிய சத்தோ இல்லை இந்த ஸ்கின்னுக்கு கொடுக்க வேண்டிய கொலாஜன், எலாஸ்டின் எல்லாம் குறைய குறைய அந்த ஸ்கின் அப்படியே சுருங்கி போகுது.
சுருங்கி நம்ம வயதான தோற்றம் நமக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ நம்ம தியானம் செய்ய செய்ய இந்த கார்டிசால் லெவல்ஸ் எல்லாம் நார்மலுக்கு வந்து அட்ரினல் லெவலுக்கு நார்மல் வந்து நம்ம பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி ரொம்ப ஒரு அற்புதமான வாழ்க்கை எல்லா விதத்துலையும் நம்மளால வாழ முடியும். ஸோ அதையும் நீங்க இது எல்லாமே நீங்க வந்து நெட்ல கூட போய் சர்ச் பண்ணி பார்க்கலாம், எந்த அளவுக்கு யூனி இம்யூனிட்டி எல்லாம் டெவலப் ஆகுது அப்படின்னு. யோகால வந்து ஹட யோகா, பிராணயோமா பிராணாயாமா, தியானம் எல்லாமே பார்ட் ஆஃப் யோகா தான் அப்படின்னு தானே இருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே யோகாவை தொடர்ந்து செய்யலாம். அந்த யோகாவோட சேர்ந்து தியானம், தியானமும் ரொம்ப, தியானம் is part of யோகான்னு சொல்லலாம், இல்ல யோகா is part of தியானம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஸோ யோகா வந்து ரொம்ப ஹோல்சமானது. அது வந்து எல்லாருமே செய்யலாம், எந்த வயசானவங்களும் செய்யலாம், எந்த இடத்துல இருந்தும் செய்யலாம், சரிங்களா? அது எவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா உள்வாங்கிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை எந்த அளவுக்கு மேம்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம கையில தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம everyday we can start with a happy feeling that we are the power அப்படின்னு சொல்லி கொண்டு வரலாம். ரொம்ப நன்றி.